தமிழகத்துல தேர்தல் முடிஞ்ச நிலையில தமிழக சட்டசபை கூட்டம் குறித்த தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. அந்த தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழகத்தை இதற்கு முன்பு ஆண்ட ஆளுநர்களை போலவே இப்போதைய தமிழக ஆளுநர் ரவி இல்ல. திமுக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அதே சமயத்துலதான் கவர்னர் ரவியும் இங்க பொறுப்பேற்றிருக்காரு. ஒருவேளை திமுக அரசுக்கு செக் வைப்பதற்காகவே ஆளுநரோட இந்த நியமனம் நடந்ததாக கூட அப்போது பரவலாக பல தகவல்கள் பேசப்பட்டது. அதற்கேற்றபடி ஆளுநர் பதவியேற்றதுல இருந்தே பல்வேறு விவகாரங்கள்ல தமிழகத்துல ஒரே பரபரப்பா தான் இருந்தது. ஆளுநர் மாநில அரசுக்கு இடையே இணக்கமான போக்கு இல்லாத நிலைதான் தற்போது வரைக்குமே காணப்பட்டு வருது. 1.5 வருடங்களுக்கு முன்பு ஜனவரி மாதம் நடந்த முதல் கூட்டத்தொடரில் உரையாற்றிய ஆளுநர் ரவி திராவிட மாடல், தமிழ்நாடு போன்ற வார்த்தைகளை தவிர்த்து விடவும் அதுவும் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிச்சது. இந்த கூட்டத்தொடர் மிகப்பெரிய பிளவையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி விட்டுட்டு தான் போயிருந்திருக்காரு. அதே போல கடந்த பிப்ரவரியில நடந்து முடிந்த சட்டசபை கூட்டத்தொடரும் இது போலவே பரபரப்பா கிளப்பினாரு. அரசு தயாரித்து கொடுத்திருக்கக்கூடிய கொள்கை உரையில தனக்கு உடன்பாடு இல்லை என தெரிவித்த கவர்னர் 2 நிமிடங்கள்ல தன்னுடைய உரையை முடித்து சீட்ல போய் உக்காந்துட்டாரு. இந்த அவையில் தேசிய கீதத்தை முதலிலும் இறுதியிலும் இசைக்க வேண்டும், அதை கடைபிடிக்கவில்லை. கவர்னர் உரையில இடம்பெற்றுள்ள அம்சங்கள் ஏற்புடையதாக இல்லை, அதனால உரையை படிக்க விரும்பவில்லை. அரசு தயாரித்த உரையில பல பகுதிகளை என்னால ஏற்க முடியவில்லைன்னா ஆளுநர் பல கருத்துக்களை கூறினாரு. இதன் பின்னாடி அரசின் உரையை வாசிக்காமல் வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், நன்றி என சொல்லி வெறும் 4 நிமிடங்களுக்குள்ள தன்னுடைய உரையை முடிச்சிட்டாரு. அரசின் உரையை கவர்னர் முழுமையாக படிக்காம புறக்கணிச்சு அவையில் அமர்ந்த இந்த சம்பவம் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்களுக்கு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. தமிழக அரசோட இந்த உரையை முழுமையாக வாசிக்காம கவர்னர் புறக்கணித்து அவையில் உட்கார்ந்தது தமிழக வரலாற்றிலே இதுதான் முதல் முறைன்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் மத்தியில பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதனால பாஜகவோ ஆளுநருக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டு இருந்தது. இதற்கு மறுநாளிலிருந்து கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதமும் நடைபெற்றது. இதற்கு அமைச்சர்களும் பதிலுரை அளிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து 2024 25ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டும் வேளாண்மை பட்ஜெட்டும் சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதன் மீது நடைபெற்றிருக்கக்கூடிய விவாதங்களுக்கு அமைச்சர்கள் பதிலளிச்சிருக்காங்க. இதில் சில சட்ட மசோதாக்களும் நிறைவேற்றப்படுவதா இருக்கு. அதன் பின்னாடி சட்டசபை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இதனிடையில லோக்சபா தேர்தலும் அறிவித்து விட்டதால சட்டசபையில தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதனால மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் நடைபெறாமலேயே இருந்துட்டு இருக்கு. இப்போது தமிழகத்துக்கு தேர்தல் முடிஞ்சுவிட்ட நிலையில ஜூன் 4ஆம் தேதி தான் ரிசல்ட் வரப்போகுது. எனவே அதன் பின்னாடி சட்டசபை கூட்டத்தை எந்த தேதியில் நடத்துவது என்பது பற்றி அரசு முடிவெடுக்க போவதாம் ஒரு தகவல் தற்போது வெளியில வந்திருக்கு. அநேகமாக தேர்தல் நடத்தை விதிகள் ஜூன் முதல் வாரத்தில் விலக்கி கொள்ளப்பட்ட பிறகு ஜூன் 2வது வாரமே தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் மீண்டும் கூட வாய்ப்புள்ளதாக சொல்றாங்க.
இதற்காக சபாநாயகர் தலைமையில அலுவல் ஆய்வுக்குழு ஜூன் 2வது வாரம் கூடி எத்தனை நாட்கள் சட்டசபை நடத்துவது, எந்தெந்த தேதிகள்ல மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடத்துவது என்பது பற்றி முடிவு செய்ய உள்ளதாகவும், இந்த கூட்டத்தொடர் கிட்டத்தட்ட 25 நாட்களுக்கு மேல நடைபெறும் சொல்லி தான் தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் சட்டசபை கூட்டத்தொடர் அடுத்தது எப்ப தொடங்க போகுது அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட தகவலை பத்தி பேசியிருக்கோம். இது போன்ற பல அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.